ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு அம்மாக்களுக்கும் தன் பெண் குழந்தையின் பூ பெய்தும் பருவம் குறித்த கவலை நிச்சயம் இருக்கும். வரக்கூடாத வயதில் வந்துவிடுகிற மாதவிலக்கும் சரி, வரவேண்டிய வயதில் வராத மாதவிலக்கும் சரி, இரண்டுமே அம்மாக்களுக்கு கவலையையும் மகள்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவையும் தரக்கூடியவை. குறிப்பாக மழலை மாறாத இளம் வயதில், அதாவது ஒன்பது பத்து வயதுகளில் பூ பெய்தும் பெண் குழந்தைகள் ரொம்பவே பாவம். தம் உடலில் நிகழ்கிற மாற்றத்தை புரிந்து கொள்ளக்கூட தெரியாமல் பெண் குழந்தைகள் ஒரு பக்கமும், அவற்றை புரிய வைக்க அவர்களது அம்மாக்கள் இன்னொரு பக்கமும் ஆகப்படும் அவஸ்தைகளை வீட்டுக்கு வீடு பார்க்கலாம். நீ இனிமேல் குழந்தை அல்ல, பருவ பெண் என்பதை உணர்த்தும் அடையாளமே மாதவிலக்கின் தொடக்கம். தாய்மை என்கிற மிகப்பெரிய பொறுப்புக்கு உடலை ஆயத்தப்படுத்தும் ஆரம்ப கட்டம் அதுதான். பூ பெய்தும் வயதில் அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்படும் ஊட்டம்தான் அடுத்தடுத்து அவள் கடக்கப் போகிற பருவங்களுக்கு ஆதாரம். பருவமடையும் பெண் குழந்தைகளின் உடல் மனக்குழப்பங்களை போக்குவதுடன் அடுத்தடுத்து அவர்கள் கடக்கப் போகிற நிலைகளுக்கான ஆரோக்கிய அஸ்திவாரத்தை அமைத்து கொடுக்க வேண்டியதும் அம்மாக்களின் பொறுப்பு. பூ பெய்திய முதல் சில மாதங்களுக்கு மாதவிலக்கு சுழற்சியில் மாற்றங்கள் இருப்பது சகஜமே. அதிகபட்சம் ஒரு வருடத்துக்குள் அது முறைப்பட்டுவிடும். ஆரோக்கியமான பெண்ணுக்கு இருபத்தெட்டு நாட்களுக்கு முறை மாதவிலக்கு வர வேண்டும். இரத்த சோகை, பருமன், அதீத குளிர்ச்சியான உடல்வாகு, தைராய்டு, சினைப்பை அல்லது கருப்பையில் பிரச்சனைகள் இப்படி ஏதேனும் இருந்தால்தான் அந்த சுழற்சி முறை தவறும். வரும்போது வரட்டும் என அலட்சியமாக விடக்கூடிய விஷயமல்ல இது. முறை தவறி வரும் மாதவிலக்கு அக அழகு புற அழகு என இரண்டையும் பாதிக்கும். வயதுக்கு வரும் பெண் குழந்தைகளுக்கு உளுந்தங்களி, வெந்தயக்களி, எள்ளுருண்டை போன்றவற்றை கொடுக்கும் பழக்கம் கிராமப்புறங்களில் இன்றும் இருக்கிறது. பூ பெய்தும் வயது குறைந்து வருகிற நிலையில் இந்த மாதிரி உணவுகளை கொடுப்பதன் மூலம் அவர்களது எலும்பு மண்டலத்தை பலப்படுத்த முடியும். நகரங்களில் அந்த கலாச்சாரம் எல்லாம் ஏது? அதனால்தான் சின்ன வயதிலேயே கண்ணாடி போடுவது, வருடத்தின் எல்லா நாட்களிலும் தும்மல், இருமல், சைனஸ் பிரச்சனை என நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாட்டால் பாதிக்கப்படுகிறார்கள். வயதுக்கு வந்ததுமே எல்லா பெண்களுக்குள்ளும் ஒரு பெரிய மனுஷத்தனம் வந்து உட்கார்ந்து கொள்ளும். உடலின் மீதும் புற அழகின் மீதும் அக்கறை அதிகமாகும். ஒல்லியாக இருப்பதுதான் அழகு என்கிற நினைப்பில் உணவை தவிர்ப்பார்கள். குறிப்பாக காலை உணவு. தொடர்ந்து மூன்று மாதங்களுக்கு காலை உணவை தவிர்க்கிற பெண்களுக்கு மாதவிலக்கு சுழற்சி முறையற்று போவது, இரத்த சோகை, ஹார்மோன் மாற்றங்கள் வரலாம். மூன்றே மாதங்களில் கண்ணா பின்னாவென எடை எகிரும். மாதக்கணக்காக வராமல் இருக்கும் இரத்தப்போக்கை வரவழைக்க ஹார்மோன் மாத்திரைகளை எடுத்துக்கொள்வார்கள். அது மாதவிலக்கை வரச் செய்வதுடன் கூடவே சில இம்சைகளையும் இழுத்துவிட்டுத்தான் போகும். உதட்டுக்கு மேலும் தாடையிலும் முடி வளர்வது, எடை அதிகரிப்பது எல்லாம் ஹார்மோன் மருந்துகளின் கைங்கரியமே. மாதவிலக்கு சுழற்சியை முறைப்படுத்த பெண்கள் தினசரி எடுத்துக்கொள்ளும் தண்ணீரிலிருந்து காய்கறி, பழங்கள் எல்லாவற்றுக்கும் பங்குண்டு. பப்பாளியும் அன்னாச்சியும் பெண்களின் மாதவிலக்கு சுழற்சியை முறைப்படுத்துபவை. வெள்ளரி விதை அல்லது பூசணி விதையை பருவமடைந்த பெண்கள் தினம் சிறிது சாப்பிட்டு வர ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சுரப்பு சீராகும்.
முருங்கைக்கீரை முதுகெலும்பை வலுவாக்கும். தினம் மாதுளம்பழம் சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பை மற்றும் சினைப்பை நோய்கள் அண்டாது. தவிர டீனேஜில் உண்டாகும் மன உளைச்சலையும் மன முரண்பாடுகளையும் போக்கும் குணம் அதற்கு உண்டு. மன வளம் இல்லாத காரணத்தினால்தான் அந்த வயதில் இனக்கவர்ச்சிகளால் ஈர்க்கப்பட்டு காதல் என குழம்பி போய் எதிர்காலத்தை தொலைத்துவிட்டு நிற்கிறார்கள் பலரும். மனச்சிக்கலையும் மாத சிக்கலையும் தீர்க்கும் சக்தி மாதுளைக்கு உண்டு என்கிறது சமீபத்திய ஆராய்ச்சி. பருவ வயது பெண்ணின் முதல் முதல் டாக்டர் அவரது அம்மா. அவர்கள் வீட்டு கிச்சனே கிளினிக். அம்மாவும் மகளும் இதை உணர்ந்து புரிந்து நடந்தால் போதும், ஆரோக்கியமான வாழ்வு வசமாகும்.